வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு கட்டு விலக்கு மந்திரம், அதாவது கட்டுகளை உடைக்கக்கூடிய மந்திரம். அதாவது பொதுவாக கட்டு மந்திரம் என்று பல்வேறு கட்டு மந்திரங்கள் இருக்கிறது. அதாவது யாராவது துர்மாந்திரிகவாதிகளோ மற்ற நமக்கு வேண்டாதவர்கள், துஷ்டர்கள், விரோதிகள், துரோகிகள் போன்றவர்கள் நமக்கு மாந்திரீக சக்தியின் மூலியமாகவோ அல்லது துர்தேவதைகளின் மூலமாகவோ துர் ஆத்மாக்களின் மூலமாகவோ நம்மை கட்டுவிட்டால், அதாவது உடல் ரீதியாகவும் உள்ளம் ரீதியாகவும் நம்மளுடைய மனதையும் உடலையும் அனைத்தையும் கட்டுவிக்கக்கூடியது கட்டு மந்திரம். இவ்வாறு நாம் மந்திர கட்டுகளால் இருப்போமானால் நம்மளுடைய செயல்கள் அனைத்தும் முடங்கிவிடும். நமக்கே தெரியாது நாம் ஏன் அப்படி இருக்கிறோம் என்பது நமக்கே அறியாமல் எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்களில் தடை ஏற்படும், அல்லது அந்த காரியங்களால் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும், நோய்வாய்ப்படுவோம், உள்ளம் ரீதியாகவும் பலரால் துன்பப்படுவோம். ஆகவே பல்வேறு பிரச்சனைகள் நம்மை அறியாமலே நமக்கு நிகழும். அது ஏன் என்பதே நமக்கு தெரியாது. அவ்வாறு இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது மறைமுகமாக நமக்கு மாந்திரிக கட்டுகளால் சில துரோகிகள், எதிரிகள் நமக்கு செய்யக்கூடிய பிரயோக முறைகள் தான். அவ்வாறு நமக்கு கட்டு போட்டிருந்தால் நமக்கு இவ்வகையான செயல்களில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் அடிக்கடி நோய்வாய்ப்படுவது, தேவையற்ற பிரச்சனைகள் நம்மை தேடி வருவது, இவ்வாறு நாம் பாதிக்கப்பட்டிருந்தால் ஏதோ ஒரு வகையில் நாம் மாந்திரிக கட்டுகளில் அகப்பட்டு இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இந்த மாந்திரிக கட்டுகளில் இருக்கும் பொழுது எவ்வளவு தெய்வ வழிபாடுகள் செய்தாலும் அந்த தெய்வ வழிபாடுகளின் மூலியமாக நமக்கு எவ்வித முன்னேற்றமும் ஏற்படாமல் இருக்கும். ஆகவே இவ்வாறு நாம் இருக்கும் பொழுது அந்த கட்டுகளை மிக எளிமையாக உடைக்கக்கூடிய ஒரு கட்டு விலக்கு மந்திரம், கட்டறுக்கு மந்திரம் தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடன் அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது கட்டு விளக்கு மந்திரம். முதலில் உங்களுடைய குருவையும் விநாயக பெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபட்ட பிறகு கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு ஒரு தாம்பலத்தட்டில் விபூதியை வைத்து அதற்கு மேலாக ஒரு கற்பூரத்தை, ஒரு பெரிய கட்டி கற்பூரத்தை வைத்து கற்பூரத்தை ஏற்றிக்கொண்டு நாம் அந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கும் வரை தொடர்ந்து அந்த கற்பூரம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே சிறிய சிறிதாக அந்த கற்பூரத்தை எரிய விட்டு கொண்டே இருப்பது நல்லது. ஆக கிழக்கு முகமாக அமர்ந்து இந்த மந்திரத்தை கூற வேண்டும். மந்திரமானது ஓம் சக்தி ஆதிசக்தி பராசக்தி வேத சக்தி அகிலாண்ட சக்தி அடியேனுக்கருளிய கட்டை விளக்கு, மக்கள் நலனுக்காக மகா காளி உன்னை பூஜை செய்து வருவேன். எந்தன் உடலுக்கும் உயிருக்கும் தொழிலுக்கும் உறுதுணை கொண்ட தேவி, என்னை சுற்றியுள்ள சர்வ கட்டுகளையும் விலக்கு விலக்கு. ஓம் சக்தி ஆதிசக்தி பராசக்தி வேதசக்தி அகிலாண்ட சக்தி என்று நாம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து 1008 முறை கூறி வழிபாடு செய்ய இந்த மந்திரம் சித்தியாகும். இயலாதவர்கள் தினமும் காலை மாலை 2 வேளையோ அல்லது இரவில் மட்டுமோ தொடர்ந்து ஒரு 10 நாட்கள் 108 முறை கூறி வந்தால் 1008 உருக்களுக்கு மேலாக இது ஆகும். அவ்வாறு கூறும்பொழுது நமக்கு அந்த மந்திரம் சித்தியாகும். சித்தியான பின்பு இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொன்னால் போதுமானது. ஆகவே உடற்கட்டு மந்திரத்தை யாராவது நமக்கு பிரயோகப்படுத்தியிருந்தாலோ அல்லது பொதுவாக உடற்கட்டு மந்திரத்தை நீங்கள் தெரிந்து வைத்திருந்தாலோ, அது எவ்வித உடற்கட்டு மந்திரமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தால் அந்த உடற்கட்டுக்களை நாம் கட்டை விளக்க முடியும். அது உடற்கட்டாக இருந்தாலும் சரி, அது திசைக்கட்டு என்று சொல்லக்கூடிய திசைக்கட்டுகளாக இருந்தாலும் சரி, எவ்வித மந்திர கட்டுகளாக இருந்தாலும் அந்த மந்திர கட்டுகளை நாம் விளக்கக்கூடிய மந்திரம்தான் இந்த மந்திரம். மிக எளிமையான மந்திரமாக இருந்தாலும் மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம். ஆகவே இதை நீங்கள் செய்து முயற்சி செய்து பயன்பெறுங்கள். பொதுவாக இப்படி துஷ்ட சக்திகள் மாந்திரீக பிரயோகங்களால் பாதிக்கப்படுவதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடியது நம்முடைய ஜாதகத்தில் செவ்வாயும் லக்னாதிபதியும் இந்த இருவரும் நம்முடைய ஜாதகத்தில் பலமிழந்திருந்தால், அதாவது நம்முடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் காரகத்துவமாக விளங்கக்கூடிய செவ்வாயும், உதாரணத்திற்கு ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நீச்சம் பெற்று 6ஆம் இடத்தில் செவ்வாய் மறைந்திருந்தால் அந்த ஜாதகர் உடலாலும் உள்ளத்தாலும் உறுதி இல்லாமல் இருக்கக்கூடியவராக இருப்பார். ஆகவே இந்த உதாரண ஜாதகத்தில் கூட லக்னாதிபதியான சுக்கிரன் 12இல் நீச்சமடைந்து விட்டார். 6ஆம் இடத்தில் செவ்வாய் மறைந்து விட்டது. அதாவது மறைவு ஸ்தானமான ருணசத்ருஸ்தானமான அந்த ஸ்தானத்தில் செவ்வாய் மறைந்திருக்கிறது. ஆகவே இந்த ஜாதகம் உடல் உறுதியும் உள்ள உறுதியும் இல்லாத ஒரு ஜாதக அமைப்பாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் நிச்சயம் இந்த மாந்திரிக கட்டுகளால் நிச்சயம் பாதிக்கப்படுவார்கள். அவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் நான் சொன்ன இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய உடலும் உள்ளமும் ஏற்பட்டு வாழ்வில் எண்ணற்ற பயன்களை நீங்கள் பெறுவீர்கள். ஆகவே மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.